நைட்ல தூங்கும்போது கால்கள் வந்து ஒரு விறுவிறுப்பா இருக்கு டாக்டர். கால்கள வந்து அசைச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஸோ இதனாலே வந்து எனக்கு சரியான இரவு தூக்கம் வந்து இல்ல. இது நெறைய பெண்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது ஒரு நரம்பு சம்பந்தமான பிரச்சனை. உங்க உடம்புல சத்து குறைபாடுகள் வந்து இருக்கலாம். இதனால உங்களுடைய நரம்புகள் வந்து அழுத்தப்பட்டு, இல்ல நரம்புகள் வந்து இரிட்டேட் ஆகி கால்கள வந்து அசைச்சுட்டே இருக்கணும். இல்ல கால்கள்ல ஏதோ ஒரு அசௌகரியம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. விறுவிறுப்பா இருக்கு. ஸோ காத்து பட்டா கூட கால்கள்ல வந்து சென்சேஷன் அதிகமா இருக்கு. ஒரு மாரி கூசுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இத வந்து ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
Dr. Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒருவேளை உங்களுடைய கால்களில் வந்து சரியான அளவுக்கு ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கலாம். அதுவும் கூட இந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோமுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். நிறைய பேருக்கு வெரிகோஸ் வெயின்ஸ் மாதிரியான பிரச்சனை, இல்லை கால்களில் மட்டும் தொடர்ந்து வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது. ஸோ தொடை பகுதியில், இடுப்பு பகுதியில் மட்டும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா கால்களுக்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாமல் உங்களுக்கு கால்களில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து எப்போவுமே வந்து டயர்டாக வந்து இருக்கும். முக்கியமாக நம்மளுடைய நரம்புகளுக்கு தேவையான ரத்த ஓட்டம், நரம்பு செல்களுக்கும் வந்து ரத்த ஓட்டம் வந்து போகணும். இந்த ரத்த ஓட்டம் வந்து குறைபாடு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் வந்து உருவாகலாம். அதே மாதிரி சத்து குறைபாடுகள் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அயன் மெக்னீசியம் வந்து குறைபாடு வந்து இருக்குது. உங்களுக்கு மெக்னீசியம் அப்படிங்கிறது நரம்புகளுக்கு தேவையான மிக முக்கியமான சத்து. ஸோ அதே மாதிரி நல்ல இரவு தூக்கம் கொடுக்கக்கூடியதும் கூட. இந்த மெக்னீசியம் குறைபாடு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து இரிட்டேட் ஆகும். அதே மாதிரி இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறது, வைட்டமின் B12 வந்து குறைபாடு இருக்கிறது, இதுவும் கூட நரம்புகள் பாதிப்படைகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். இன்னும் சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி வந்து ரொம்ப நாளாக இருக்குது, ரத்தத்தில் சர்க்கரை வந்து அதிகமாக இருக்குது, இதனால் நரம்புகள் வந்து அழுத்தப்பட்டு இந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாடியில் ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்து இருக்கும். உடம்பே வந்து வெயிட் போட்ட மாதிரி இருப்பாங்க, எப்போவுமே டயர்டாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கழுத்து வலி, கையில் வந்து அந்த நரம்புகள் வரைக்கும் வலி பரவுறது, அதே மாதிரி இடுப்புலேருந்து காலுக்கு வரக்கூடிய நரம்புகளும் வந்து இன்ஃப்ளமேஷனால் பாதிக்கப்படுறது. ஸோ இந்த மாதிரியான சமயங்கள்லையும் வந்து உங்களுக்கு அந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோங்கிறது இருக்கலாம். ஸோ தொடர்ந்து கால்களில் ஒரு விறுவிறுப்பான தன்மை வந்து இருக்கிறது, கால்களை அசைக்கணும் போல் ஒரு உணர்வு இருக்குது அப்படின்னா நான் சொன்ன இந்த 5 விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்குங்க. முக்கியமாக அந்த சயாட்டிகா மாதிரியான பிரச்சனைகள், ஜவ்வு விலகல் வந்து இருக்கான்னு பாருங்கள், சத்து குறைபாடுகள் வந்து இருக்காங்கிறத பாருங்கள், சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காங்கிறத பாருங்கள், உடம்புல தொடர்ந்து இன்ஃப்ளமேஷன் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள், ரத்த ஓட்டம் வந்து கரெக்டாக இருக்காங்கிறத பாருங்கள். இந்த 5 விஷயம் வந்து உங்களுக்கு சரியாக இல்லைன்னா இந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது வரலாம். ஸோ முக்கியமாக உடம்புல வாதம் அதிகமானாலும் இந்த பிரச்சனைகள் வந்து வரும். ஸோ இதை சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தை குறைக்கக்கூடிய சிகிச்சை முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி நரம்புகளுக்கு பலம் கொடுக்கக்கூடிய உணவு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் வந்து ஃபாலோ பண்ணணும்.
ஒருவேளை சயாட்டிகா மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா வர்ம தைலம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வர்ம தைலம் அப்படிங்கிறது 25 சொட்டு காலை இரவு 2 வேளையும் ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான பாலோடு சேர்த்து வந்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஜவ்வு விலகலோ இல்லை சயாட்டிகா மாதிரியான பிரச்சனைகளோ இருந்ததுன்னா ஒரு நல்ல மாற்றம் வந்து இருக்கும். கூடுதலாக இதற்கான ஸ்பெசிஃபிக்கான சில யோக பயிற்சிகளையும் சேர்த்து வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கிறது. ஸோ காலில் வெரிகோஸ் வெயின்ஸோ இல்லை வந்து எடை அதிகரிக்கிறதுனால ரத்த ஓட்டம் வந்து கம்மியாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் கால்களில் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு மகாராஜ தைலம் வச்சு ஒரு மசாஜ் மாதிரி வந்து நம்ம பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு ரத்த ஓட்டம் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதன் மூலமாக கால்களில் உண்டாகக்கூடிய அந்த இரிட்டேஷன், முக்கியமாக அந்த நர்வில் உண்டாகக்கூடிய இரிட்டேஷன் வந்து குறையும். ஸோ அடுத்ததாக சத்து குறைபாடுகள் வந்து இருக்குது. ஸோ முக்கியமாக வைட்டமின் B12 சத்து குறைபாடு, இரும்புச்சத்து, மெக்னீசியம் குறைபாடுகள்லாம் இருக்குது அப்படின்னா இரும்புச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறி, கீரைகள் வந்து நம்ம நிறைய எடுத்துக்கணும். மெக்னீசியம் வந்து இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு பூசணி விதைகள் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆல்மண்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நிறைய வந்து நம்ம பருப்பு வகைகளையும் வந்து உணவில் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெக்னீசியம் வந்து நமக்கு தேவையான அளவு வந்து கிடைக்கும். ஸோ வைட்டமின் B12 வந்து அசைவ உணவுகளில் இருக்குது. ஸோ அசைவ உணவுகளை முக்கியமாக வந்து மீன் வகைகளையும் மட்டன் சூப் இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் ஓரளவுக்கு பெட்டராகும். ஸோ இது இல்லாமல் தொடர்ந்து எனக்கு பாடியில் இன்ஃப்ளமேஷன் வந்து இருக்குது டாக்டர். ஸோ இந்த இன்ஃப்ளமேஷனால தான் வந்து எனக்கு கால்கள் வந்து எப்போவுமே விறுவிறுப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய உணவு முறைகளையும் டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணணும். இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு மஞ்சள், கற்றாழை, மிளகு, சீரகம் இதெல்லாமே வந்து இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தான். நிறைய பழங்களும் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. கடைசியாக சர்க்கரை வியாதி கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து இந்த காலில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து பாதிக்கப்படும். ஸோ சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு உணவை நல்லா மென்று சாப்பிட்றது வந்து நல்லது. அதே மாதிரி நீங்கள் ரெகுலராக நடைப்பயிற்சி வந்து மேற்கொள்கிறது. ஸோ சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு நம்ம டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸும் வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த டீடாக்சிஃபிகேஷன் ஃபாலோ பண்ணும்போது நம்ம கட் செல்ஸ் எல்லாமே வந்து இன்ஃப்ளமேஷன் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதன் மூலமாகவும் சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். ஸோ சர்க்கரை வந்து நார்மல் ஆகுது அப்படின்னாலே நரம்புகளில் வந்து இரிட்டேஷன் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கால்களில் உண்டாகக்கூடிய நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா காஃபி அதிகமாக குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நைட்டில் நீங்கள் வந்து காஃபி குடிக்கிறது இல்லை வந்து ஈவினிங்கில் நிறைய வந்து காஃபி குடிக்கிறது இதில் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ கூடுதலாக ரொம்ப அதிகமான சர்க்கரை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நரம்புகள் வந்து பாதிப்படையாது. ஸோ இரவு தூக்கம் வந்து பாதிக்கப்படாது. ஏன்னா சமீபத்தில் நான் பார்த்த ஒரு பெண் வந்து பிபி அதிகமாகுது டாக்டர், எதனால் அப்படின்னா கால்கள் நான் அசைச்சிட்டே இருக்கணும் போல இருக்குது, இதனால தான் வந்து எனக்கு தூக்கம் வந்து சரியாக இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனையை சரி பண்ண பிறகு பிபியோட அளவுமே வந்து அவங்களுக்கு நார்மல் ஆகிடுச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குன்னா நான் சொல்லக்கூடிய இந்த 5 காரணங்களால் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அதற்கான தீர்வுகளையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இது கூட டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸையும் ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். டீடாக்சிஃபிகேஷன் அப்படிங்கிறது 7 நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் சிகிச்சையோ, இல்லை ஒரு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷனோ, இல்லை வந்து ரெகுலராக நம்ம டெய்லி எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன், இது உடலோட தன்மையை பொறுத்து, நம்மளுடைய பலத்தை பொறுத்து வந்து இதை நிர்ணயிக்க நம்மளுடைய மருத்துவர்கள் வந்து இதை நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோமை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு காலில் இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து இரிட்டேட் ஆகி அங்கே உண்டாகக்கூடிய ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ShreeVarma ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை செப்டம்பர் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 24ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 25ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 29ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்தில் சந்தித்து ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarupa Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Kalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebastin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr. Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.